எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உலகில் உள்ள கண்டங்கள் இரண்டாவது செயல்பாடு. வணக்கம் குழந்தைகளா. சென்ற வீடியோல நாலு கண்டங்கள் தங்களோட சிறப்புகளை சொன்னதை பார்த்தீங்கல்ல. இப்போ மீதி மூன்று கண்டங்களும் அவங்க அவங்க சிறப்பை சொல்றத பார்க்கலாம் வாங்க.
காப்பி உற்பத்தி அதிகம் செய்யப்படுகின்ற பிரேசில் நாடு இருக்கிற தென் அமெரிக்கா கண்டம்தான் இப்ப தன்னுடைய சிறப்பை சொல்லப் போகுது.
இரண்டாவது நீளமான நதியும் மழைக்காடுகளும் என்னிடம்தானே. இது கிராண்ட் பள்ளத்தாக்கு காணப்படும் கண்டம். அதிக காப்பி உற்பத்தி செய்யும் பகுதிகளும் என்னிடம்தானே. ஆண்டீஸ் மலைத்தொடரும் என்னிடம்தானே. அக்கோன்காகுவா சிகரமும் கோட்டோபாக்சி எரிமலையும் என்னிடம்தானே.
இரண்டாவது நீளமான நதி மழைக்காடுன்னு சொன்னியே, அது என்ன?
ஆமாம், உலகின் இரண்டாவது மிக நீளமான அமேசான் நதியும் அமேசான் மழைக்காடுகளும் என்னிடம்தான் உள்ளன. இது தவிர Argentina, Bolivia, Brazil, Colombia, Ecuador, Paraguay, Peru, Uruguay மற்றும் வெனிசுலா போன்ற நாடுகளும் என்னிடம்தான் உள்ளன.
அடுத்ததா வட அமெரிக்கா சொல்லுங்கப்பா.
நான்காவது நீளமான நதிகளும் என்னிடம்தானே. சுதந்திர தேவி சிலையும் என்னிடம்தானே. ராக்கீஸ் மலைத்தொடரும் என்னிடம்தானே. மிகப்பெரிய நன்னீர் ஏரியான சுப்பீரியர் ஏரியும் என்னிடம்தானே.
நான்காவது நீளமான நதிகளா?
ஆமாம், மிசிசிப்பி, மிசோரி நதிகள் உலகில் நான்காவது நீண்ட நதிகளாம். இது தவிர கனடா, மெக்சிகோ, அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கியூபா, Guatemala, Panama, Costa Rica போன்ற நாடுகளும் என்னிடம் உள்ளன.
இறுதியா அண்டார்டிகா கண்டம் சொல்லுங்கப்பா.
வெள்ளைக் கண்டமும் நான்தானே, குளிர்ந்த உறைந்த கண்டமும் நான்தானே, உலக நாடுகளின் ஆய்வுக்கூடங்களின் அமைவிடமும் நான்தானே, பெண்குவின்களின் பிறப்பிடமும் நான்தானே.
அதென்ன வெள்ளை கண்டம்?
அதுவா, நான் முற்றிலும் பனியால் சூழப்பட்டுள்ளதால் பார்க்க வெள்ளையா இருக்கிறேனா, அதனால தான் என்ன வெள்ளைக்கண்டம்னு சொல்றாங்க.
நண்பர்களே, எங்கள் கண்டங்களின் சிறப்புகளை கேட்டீங்களா? எந்த கண்டம் சிறப்பானதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒவ்வொரு கண்டமும் தனித்தன்மையுடன் சிறப்பா அருமையா இருக்கு. அதனாலதான் நீ ரொம்ப அழகா இருக்க. வாழ்த்துக்கள்.
பூமியிலுள்ள கண்டங்களின் சிறப்புகளை அறிந்து கொண்ட மகிழ்வுடன் ஏலியன்கள் விண்கலத்தில் ஏறிச் சென்றன. நன்றி, வணக்கம்.